ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்யலாம்னு பார்க்கலாங்களா? நான் வந்து ஒரு Raagi களி தான் செய்ய போகிறேன். நம்ம வந்துட்டு ஏற்கனவே Raagi களி வந்து அரிசி நொய் போட்டு செஞ்சுருப்போம், சாதம் வச்சு அந்த மாதிரி. இது வந்து எதுவுமே இல்லாமல் ஈஸியான மெத்தடில் நான் செய்ய போகிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து இதில் ஒன்றரை கப்பு, இது டூ ஃபிஃப்டி இது கிராம். இது இதில் ஒன்றரை கப்பு நான் வந்து ராகி மாவு எடுத்திருக்கேன். அதே மூணு கப்பில் வந்து தண்ணியும் வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் நமக்கு தண்ணி பிடிக்கும்னா இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கொஞ்சம் கரைச்சிடுங்க. இந்த தண்ணியிலே கொஞ்சம் நமக்கு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோம். கொஞ்சம் உப்பு போட்டு, கல் உப்பு தான். இது கொதிக்க கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதை கரைச்சிக்கலாம். நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு, இது ஈஸியாக இருக்கும் நமக்கு, கொஞ்சம் டக்குன்னு முடியும். ஏன்னா எனக்கு களி கிண்ட தெரியாது. நான் அதனால தான் எங்கள் மாமியார் வந்திருந்தப்போ ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எனக்கு அவ்வளோவா, ஏன்னா இந்த மாதிரி கட்டி கட்டியாக ஆகிடும், அந்த இதுக்காக தான் நான் பண்ணவே மாட்டேன். அப்புறம் இது வந்து எங்கள் அக்கா சொன்னாங்க, இந்த மாதிரி பண்ணு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுலேருந்து நான் இது மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு ஈஸியாக இருக்கும். எனக்கு நொய் போட்டால் பிடிக்காது. ஏன்னா எங்கள் இதில் வந்து நாங்கள் கூழே வந்து கம்பு போட்டு தான் கூழ் ஆக்குவோம், இந்த மாதிரி செய்ய மாட்டோம் அரிசி நொய் போட்டு. அதனால் நாங்கள் வந்து கேழ்வரகு மாவில் இது பண்ண மாட்டோம், நொயெல்லாம் போட மாட்டோம். இது சூப்பராக இருக்கும், இப்படி பண்ணலாம். இது இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா உப்பெல்லாம் கரைஞ்சிடுச்சு, கொதிக்க ஆரம்பிச்சுது. இப்போ வந்து இந்த தண்ணியில் வந்து அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி ஊற்றி கிளறிடுங்க. அவ்வளோதான், கட்டி கட்டியாக எதுவும் ஆகலை பார்த்தீங்களா? இதுக்கு தான் நம்ம வந்து இந்த மாதிரி மெத்தடில் செய்கிறது. எங்கள் மாமியாரும் ஒரு வாட்டி இந்த மாதிரி செய்ப்பா அப்படின்னாங்க. இது வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இதை அப்படியே கிளறி விடுங்க. அப்போ தான் நமக்கு வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து வரும். இந்த அளவுக்கு அப்படியே கிளறி கொடுத்துட்டே இருங்க. நமக்கு திக்னஸ் இதை வருது பார்த்தீங்களா, திக்காகுது பாருங்கள். இது அப்படியே நம்ம மீடியமில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு அடுப்பு நல்லா எரிஞ்சதுன்னா மீடியமில் வைங்க. எனக்கு கொஞ்சம் அடுப்பு கம்மியாக தான் எனக்கு அடுப்பு கம்மியாக தான் எரியும். அதனால் நான் வந்து ஃபுல்லில் வச்சுருக்கேன். உங்களுக்கு அடுப்பு நிறைய எரியும் போது நம்ம சிம்மில் வச்சு தான் பண்ணணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். இது கை விடாமல் கிளறி விடணும். அப்போ தான் நமக்கு கட்டி இல்லாமல் வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நமக்கு திக்னஸ் ஆகுதா, இன்னும் திக்காகும். நமக்கு மாவு வேக வேக அப்படியே கை போகிறதுக்கு எந்த கட்டியுமே இல்லை பார்த்தீங்களா? அப்படி வழு வழு வழுன்னு வந்துச்சு பாருங்கள். கொஞ்சம் அடி கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு அடி பிடிக்காமல் வரும். இங்கே பார்த்தீங்களா, இது இன்னும் வேகணும் நமக்கு. அப்படியே களி நம்ம இந்த பதத்துக்கு வந்துடும். கொஞ்ச நேரம் அப்படியே கிளறிட்டே இருங்க. ஈஸியான மெத்தடு, தெரியாதவங்க கூட பிகினர்ஸ் கூட அப்படியே அழகாக செஞ்சிடலாம் இதை.
பிகினர்ஸ் கூட நம்ம ஈஸியாக தண்ணி மட்டும் அளவு வச்சுட்டு செஞ்சிடலாம். இது இது எல்லாம் ஒன்றாக்கிட்டு இப்போ ஒரு சிம்மில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே மூடி விடலாம். நமக்கு திரண்டு வரும். இங்கே பாருங்கள், நமக்கு ஓரளவுக்கு திக்காக வந்துச்சுங்களா? இது வந்து ஆறினோடனே இன்னும் நமக்கு திக்காக வரும். சிம்மில் தான் வச்சுருக்கேன் நான். இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இடையில வந்து கிளறி விடணும், அப்படியே விட்டுறாதீங்க. கிளறி விட்டுட்டு இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு, சாரி இது மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி தொட்டு பார்த்தா நம்ம இதை பாருங்க, இப்போ ஒட்டுது நமக்கு. இன்னும் ஒட்டக்கூடாது. நமக்கு தண்ணி தொட்டுட்டு இப்படி தொட்டிங்கன்னா ஒட்டக்கூடாது. அந்த பதத்துக்கு வந்துச்சுன்னா நமக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம மூடி வைக்கலாம். இங்கே பாருங்க, நல்லா இன்னும் திக்காக வந்துச்சு பார்த்தீங்களா? இது வந்து ஆறினோடனே இன்னும் திக்காயிடும். இந்த மாதிரி கை வச்சுட்டு தொட்டு பாருங்கள். இங்கே பாருங்க, வே நமக்கு நல்லா வெந்துடுச்சு, கையில் ஒட்டலை. அவ்வளோதான். இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட நம்ம கை நம்ம உருண்டை பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு நமக்கு வந்தோடனே சூடு ஆறினோடனே நம்ம எடுத்து உருண்டை பண்ணிக்கலாம். அவ்வளோதான், களி ரெடி ஆகிடும். ஆஃப் பண்ணி மூடி வைக்க பாருங்கள், நல்லா இதுவாகிடுச்சு நமக்கு. இப்படி ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சம் தண்ணி இப்படி தொட்டுக்குங்க. இப்படி இது பண்ணிங்கன்னா வந்துடுச்சு. அவ்வளோதான். இங்கே பாருங்கள், நான் வந்து இதுக்கு வந்து சிக்கன் குழம்பு செஞ்சுருக்கேன். ஆனால் இந்த நான் வீடியோ எடுக்கலை. இதுக்கு வந்து நீங்கள் வேர்க்கடலை சட்னி, முருங்கைக்கீரை அந்த குழம்பு, அந்த முருங்கைக்கீரை கடையில் அந்த மாதிரி வச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இவ்வளோ தான். இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவீங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஈஸியான மெத்தடு சிக்கன் தான் செஞ்சேன். நான் வீடியோ எடுக்கலை, நாளைக்கு அதை போடுறேன் நான். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்து சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.